Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே எழும்பி பிரகாசி யூடியூப் சேனல் மூலியமாய் உங்கள் யாவரையும் வாழ்த்து வரவேற்கிறேன். சங்கீதம் 14 வசனம் 1. தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. கிரியை அப்படின்னா ஒரு மனிதன் நடந்துக்கிற விதம், அவனுடைய செயல்களை தான் கிரியைன்னு வேதத்துல பாக்குறோம். இது அநேக குடும்பங்களிடத்துல சிறு பிள்ளைகளிடத்துல பார்க்கலாம். சிறு பிள்ளைகள் தன்னுடைய தாய்க்கு தகப்பனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாகவும், அவங்க என்ன சொன்னாலும் அதை உடனே கேட்டு நடக்கிற பிள்ளைகளாகவும், அப்பா அம்மாவை கொஞ்சி கொஞ்சி பேசி இப்படி அன்பை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளா இருக்காங்க. அதே பிள்ளைங்க ஒரு வாலிப வயதை அடையும் பொழுது அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எதிர்த்து நின்று என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன், எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வேன்னு கூட கூட பேசிட்டு அப்பாவையும் அம்மாவையும் அடிச்சுட்டு கெட்ட வார்த்தையினால சொல்லி நோகடிக்கிற பிள்ளைகளாய் மாறி விடுறாங்க. அவங்களுடைய செயல்கள் இப்படியாய் மாறி விடுகிறது. இன்னும் சில இடங்கள்ல அப்பாவையும் அம்மாவையும் முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டு தன்னுடைய பிள்ளைகளிடத்துலயும் மற்றவர்களிடத்துலயும் எனக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும், அப்பானா ரொம்ப பிடிக்கும், அவங்க எனக்காக என்னெல்லாம் பண்ணாங்க, எப்படியெல்லாம் என்னைய பார்த்துக்கிட்டாங்க, வளர்த்தாங்கன்னு சொல்லி பெருமையா பேசுறவர்கள் உண்டு. ஆனா அவங்களுடைய செயல்கள் எப்படிப்பட்டதா இருக்கு? இன்னும் கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில புதிதாய் திருமணமானவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது அவங்க நடந்துக்கிற விதம், செயல்கள். ரெண்டு பேர்த்துக்குள்ளார ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிந்து கொள்ளுதல் வர வரைக்கும் அவங்க நடக்கிற விதமா இருக்கட்டும், பேசுகிற விதம், பழகுற விதம், கவனிக்கிற விதம் எல்லாவற்றிலையுமே அவங்க கவனமா இருக்கணும். ஒரு சின்ன தப்பான விதை வாழ்க்கையில விழுந்துடக்கூடாது. என் கணவன் இப்படியா, என் மனைவி இப்படிப்பட்டவளா அப்படின்னு சொல்லி என் வாழ்க்கையே போயிருச்சே, எல்லாமே வீணா போயிருச்சுன்னு சொல்லி ஒரு பிரிவு வந்து விடாத படிக்கு நம்மளுடைய நடக்கைகள் இருக்கணும். நாலு சிவரா இருக்கட்டும், இல்ல நாலு பேருக்கு முன்னாடியா இருக்கட்டும், நம்ம எப்படி கணவன் மனைவிட்ட நடந்துக்கிறோம், நம்ம எப்படி அவங்கள நடத்துறோம், நம்ம வாழ்ற வாழ்க்கையை பார்க்கிற மற்ற ஜனங்க, மற்றவங்க என்ன வாழ்க்கையை இவங்க வாழ்றாங்களோன்னு சொல்லி அவங்க வேறு மாதிரி நினைத்து விடாதபடிக்கு நம்ம நடக்கையில நம்ம கவனமா இருக்கணும். நம்ம வீட்டுல எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி வெளியே நம்ம இருக்கணும். நம்ம வேஷம் போடக்கூடாது. மற்ற உறவுகளை சம்பாதித்து கொள்ள, அந்த உறவை தக்க வைத்துக் கொள்ள நம்ம எப்படியெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட பழகுறோம், அன்பை காட்டுறோம், அக்கறையா நடந்துக்கிறோம், அவங்களுக்கு ஏதாவதுன்னா துடிக்கிறோம், உதவி செய்யறோமே. நம்ம குடும்பத்துல இருக்கிற பிள்ளைகளா இருக்கட்டும், மனைவி கணவனா இருக்கட்டும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு நம்ம பாக்குறோமா, அவங்க மேல நம்ம கேர் எடுக்கிறோமா, அவங்கள்ட்ட நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறோமா, அன்பை காட்டுறோமா, மற்றவங்கள்ட்ட நம்ம ஜாலியா பேசுறோமே, அவங்க சிரிக்க வைக்கிறோமே, என் குடும்பத்துல இருக்கிறவங்களை நான் சந்தோஷப்படுத்துறேனா, சிரிக்க வைக்கிறேனான்றதுல நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம குடும்பத்துல நம்ம நடந்துக்கிற விதம் தான் ஒரு நம்பிக்கையும் ஒரு அன்பையும் அது உருவாக்குகிறதா இருக்கு.
லைஃப் லாங் நம்ம கூட பயணிக்கிறவங்க நம்ம குடும்பம். இது ஆண்டவர்னால நமக்கு கொடுக்கப்பட்டதுதான் இந்த குடும்பம். நம்ம குடும்பத்துல எப்படி நடந்துக்கிறோம், மற்றவர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறோம், அதை காட்டிலும் நம்ம குடும்பத்துல நம்மளுடைய நடத்தையினால ஒரு வெறுப்போ ஒரு கசப்போ ஒரு எதிர்ப்போ வருதா, இல்ல அன்பு அங்க அதிகமாகுதா? என் கணவனுக்கோ மனைவிக்கோ இந்த காரியங்கள் பிடிக்கலையே, அவங்க இதை வேண்டாம்னு சொல்றாங்களே, இதை மீறி நம்ம செய்யறோமா அப்படின்றதுல நம்ம கவனமா இருக்கணும். நம்ம உண்மையா நேசிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்காத சில காரியங்களா இருக்கலாம், அதை நம்ம அழகா விடலாமே. நம்முடைய செயல்கள் நம்முடைய குடும்பத்துல எப்படிப்பட்டதா இருக்கு, ரொம்ப முக்கியமானது நம்ம நடந்துக்கிற விதம் குடும்பத்துல. அதுவே ஆவிக்குரிய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அநேகம் பேர் எனக்கு இயேசுனா ரொம்ப பிடிக்கும், இயேசு தெய்வனா ரொம்ப பிடிக்கும், அவர் எனக்கு அற்புதம் செஞ்சாரு, பல காரியங்களை செஞ்சாருன்னு சொல்லி பெருமையா பேசுவாங்க. ஆனா கொஞ்சம் நீங்க ஆண்டவருடைய சமூகத்துக்கு வாங்க, சர்ச்சுக்கு போங்க, டெய்லி இந்த வார்த்தையை படிங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னா அதுக்கு அவங்க இருதயம் திரும்புறது இல்லை. ஆனா வாயளவுல நான் ஆண்டவரை நேசிக்கிறேன்னு சொல்லுவாங்க. போன் ஸ்டேட்டஸ்ல பார்க்கும் பொழுது ஒரே பாடலா இருக்கும், ஆண்டவருடைய பாடலா இருக்கும். அதை பார்க்கும் பொழுது நம்மளே ஆச்சரியப்படுவோம், இவங்க இந்த அளவா நேசிக்கிறாங்களா ஆண்டவரேன்னு. ஆனா அதே ஆளுங்க பாத்தீங்கன்னா சினிமா பாடல்களை வைத்து கொண்டு தேவனுக்கு ஒரு வெறுப்பை உண்டாக்குகிறவர்களா இருப்பாங்க. அவங்களுடைய செயல்கள் கூட ஆண்டவரோடு உறவாடுகிறவர்களா இருக்க மாட்டாங்க. ஜெபிக்காதவர்களாகவும் வேதத்தை வாசிக்காதவர்களாகவும் அதன்படி நடக்காதவர்களாகவும் தங்களுடைய இருதயத்துல கோபங்கள், போட்டிகள், பொறாமைகள், எல்லா பாவங்களையும் வைத்து விட்டு நான் ஆண்டவரை நேசிக்கிறேன்னு சொல்லுகிறவர்கள் தான் அநேக பேர் உண்டு. ஆனா ஆண்டவர் செயல்களில கவனமாய் அவர் உற்று பார்க்கிற தேவனா இருக்கிறார். அவர் மேல் தோற்றத்தை பார்க்கவில்லை, உள்ளத்தின் ஆழங்களை இருதயத்தை பார்க்கிற தேவனா இருக்கிறார். நம்முடைய செயல்கள் எப்படிப்பட்டதா இருக்கு, நம்ம உள்ளத்துல என்ன எண்ணங்களை வைத்து கொண்டு நாம் அவருடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் என்பதில் அவர் அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறார். நாம் அவரே ஏமாற்றி கொண்டு நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஏமாற்றி விடாதபடிக்கு சின்ன காரியமா இருந்தாலும் பெரிய காரியமா இருந்தாலும் எல்லாவற்றிலும் நாம் உண்மையும் உத்தமமாய் நம்முடைய செயல்கள் மூலியமாய் ஏசப்பா நான் உங்களை நேசிக்கிறேன், நான் உண்மையா நேசிக்கிறேன்னு சொல்லி நம்மளுடைய பாவ ஜென்ம சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நம்மளுடைய நேசத்தையும் அன்பையும் ஆண்டவருக்கு முன்பதாய் உண்மையாய் நாம் காண்பிக்கும் பொழுது, நம்மளுடைய கிரியைகள் சரியா இருக்கும் பொழுது தேவன் நம்மையும் நம்முடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.